அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 1 ராஜாக்கள் 17:4. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். You shall drink from the brook, and I have commanded the ravens to feed you. First Kings chapter 17 verse 4. Thank you.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி. தேவன் நம்மை கண்டடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி. அஞ்சிடனே இருளிலே என்றும் நடமாடும் கொள்ளை நோயை கண்டும். அஞ்சிடனே இருளிலே என்றும் நடமாடும் கொள்ளை நோயை கண்டும். பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்புக்கும் பயந்திட ஜெயித்திடுவே. பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்புக்கும் பயந்திட ஜெயித்திடுவே. துதிப்போம் அல்லேலூயா தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தாவரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார். சர்வ வல்ல தேவன் விடுவித்து காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, கூப்பிடும் வேளைகளில் என்னை தப்புவிக்க ஆதரவாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளில் என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவே. சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, பாதம் என்றும் கல்லில் இடராமல் கரங்களில் காத்திடுவார் தூதர். பாதம் என்றும் கல்லில் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். ஒருபோதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். ஒருபோதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 305வது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். 1 ராஜாக்கள் 17:4. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன்.
எலியா தீர்க்கதரிசி யோசபேலுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு இடமா போறார். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அந்த கேரீத் ஆற்றண்டையிலே போய் ஒளிந்து கிடக்கிறார். அங்கே போய் ஒளிக்க சொல்லி ஆண்டவர் தான் சொல்றார். ஆண்டவர் செய்தால் எவ்வளவு அற்புதங்களும் செய்திருக்க முடியும். ஆனாலும் தன்னுடைய அற்புதத்தை எலியா இன்னும் காண வேண்டும் என்பதற்காக அவர் அதை அனுமதித்திருக்கலாம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் நாம் எதிர்பாராத விதையிலே நம்ம ஆண்டவர் போஷிக்க கூடும். ஜான் கிரேக் என்பவர் பிரான்ஸ் தேசத்தில் உள்ளவர். அவர் அந்த நாட்டில் உள்ள அந்த மதத்தை பின்பற்றாம வேற ஒரு மதத்தை பின்பற்றி இருக்காரு. அந்த நாட்டு சட்டப்படி வேறு மதத்தை பின்பற்றவங்க கட்டாயம் மரண தண்டனைக்கு உள்ளாவாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இவரையும் தேடி என்ன சொல்றாங்க, மரண தண்டனை நமக்கு உண்டுன்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சு போட்டாங்களாம். அவரோட அநேகர் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு நபர் வந்து அந்த பிரான்ஸ் தேசத்துல இருந்தவர் திடீர்னு மறிச்சிட்டாராம். மறித்து போன உடனே அந்த சிறையில இருந்த கைதிகள் எல்லாம் விடுதலை பண்ணாங்களாம். ஆனா இவரை விடுதலை பண்ணலை. ஏன்னு சொன்னா, மாற்று மதத்தை நீ கை கொண்டவன், ஏற்றுக்கொண்டவன், ஆகையினால உனக்கு விடுதலை கிடையாது அப்படின்னு சொல்லி அவரை நீ மரணத்துக்கு பாத்திரவான், ஆகையினால சீக்கிரமாக உனக்கு மரண தண்டனை தான் சொல்லி அவரை வச்சுட்டாங்களாம். அவரோட இன்னும் ஒரு சிலர் இருந்தாங்களாம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவரோட சேர்ந்தவங்களும் இன்னும் ஒரு சிலர் சேர்ந்து என்ன செய்திருக்காங்க, அந்த அதுல ஒரு எப்படியோ சுரங்க பாதை தோண்டி வெளியே தப்பிச்சு வந்துட்டாங்களாம். தப்பிச்சு வந்த சமயத்துல ஒவ்வொருத்தரையா தேடி இருக்காங்க, இவரையும் தேடி இருக்காங்க. அப்போ இவரை ஒரு ரோம அதிகாரி கண்டுபிடிச்சாராம். கண்டுபிடிச்சு பார்த்த உடனே ஒரு காலத்துல இந்த ரோம அதிகாரிக்கு இவர் ரொம்ப உதவி செய்திருக்கிறாரு. உடனே அவர் இவரை காட்டி கொடுக்காம சரி நீ எப்படியா போய் பிழைச்சிக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே சரி அப்படின்னு ஒரு கையில பணம் ஒன்றும் கிடையாது, உயிர் தப்புனா போதும்னு சொல்லி தானே வந்திருக்கிறாரு. ஆகையினால வந்து என்ன செய்ய சொல்லி, ஆண்டவரே நான் உண்மை ஏற்றுக்கொண்டனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியும், ஆனாலும் இந்த தேவையெல்லாம் உம்மால சந்திக்க முடியும்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு அந்த மரத்துல எல்லாம் அப்படி தூக்கில் அப்படி சாஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாராம். வரும்பொழுது ஒரு நாய் ஒரு பைய வாயில கவ்விட்டு ஓடி இருந்துச்சாம். உடனே என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி எனக்கு யோசிச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த நாய் அந்த பையன் கொண்டு ஒரு பக்கத்துல கொண்டு போட்டுட்டு ஓடியே போயிட்டான். உடனே ரொம்ப ஆச்சரியமா, என்ன யாரோ கொடுத்து விட்ட மாதிரி இது வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தாரா, அதுல நிறைய பணம் இருந்துச்சாம். உடனே அவர் ஆண்டவரை துதித்து உடனே சரின்னு சொல்லி தனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொண்டு அதுக்கு பிறகு அநேகருக்கு சுவிசேஷம் சொன்னாராம். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் அநேக நேரங்கள்ல நம்முடைய தேவைகளை சந்திச்சிருப்பார். அநேக நேரங்களில் நம்ம நினைப்போம், இது மனுஷர் நமக்கு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனா ஆண்டவர் அவருடைய உள்ளத்துல ஏவுனனால இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். அதை பாருங்க. அதனால எலியா மட்டும் இல்லை, இந்த நிலைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய நடக்கதான் செய்யுது. நாம் அதை உணர்றது கிடையாது. ஏன்னா அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்போம். ஆற்று தண்ணீரை குடிச்சு வயிறு நிறையுமா? வயிறு நிறையும். ஆனா பசி தீருமா? தீராது. ஆனா அவருக்கு என்ன செய்யுது? பசி தீருச்சு.
ஆண்டவர் நினைச்சா எதை வேணாலும் இந்த வறண்ட நிலத்துல ஆறுகளை என்ன செய்ய உருவாக்குறவர் ஆண்டவர். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம அந்த வசனங்கள் எல்லாம் அதிகமா இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி காகம் பாருங்க, நம்ம கையிலிருந்து பறிச்சுட்டு போகுமே தவிர யாருக்கும் எதுவுமே என்ன செய்யாது, கொடுக்காது. ஒருவேளை தன்னுடைய சகாக்களை தன்னை போல காகங்களுக்கு வேணா கொடுக்குமே தவிர மற்ற யாருக்குமே கொடுக்கவே கொடுக்காது. அநேக நேரங்களில் நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது பலகாரம் பண்டம் கொடுத்துட்டு கொஞ்சம் வச்சுட்டு போனோம்னா பிள்ளைகள் கையிலேருந்து பிடுங்கிட்டு போயிடும். இந்த பிள்ளைகளுக்கு சொல்லுத ஓன்னு கிடந்து கத்தும். என்னுடைய பேர பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி நடந்திருக்கு. அது கத்துற பிறகு போய் பார்த்தா தான் காக்கா தூக்கிட்டு போய் இந்த பிள்ளைகள் கையில இருந்து பண்டத்தை எங்கேயாவது ஒரு சோறு கறியில உட்காந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உள்ள ஒரு காகத்தினுடைய குணத்தையே நமக்காக மாற்றக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். ஆகையினால நம்முடைய அன்றாட சேவைகள், நம்முடைய என்னென்ன தேவை என்பதை நம்ம உணர்ந்து ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா கட்டாயமாக அந்தந்த நாளுக்குரிய படியை அவர் அளக்கிறதுக்கு நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இப்போ சேர்த்து சேர்த்து வைக்கிறதுக்கு இல்லை, அந்தந்த நேரத்துக்கு பசியை அவர் போக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகையினால எலியாவை அந்த ஆற்றின் தண்ணீரால் போஷித்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கை நடத்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.